Hi friends, Pandian Stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில பிடிச்சி கூப்பிட்டு வச்சு வாங்க வாங்கன்னு வாங்குறாங்க. ஏன்னா ஒரு வக்கட்டு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருதா, அப்படியே டக்குன்னு அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. இந்த காலேஜ் தான் நான் படித்தது, இந்த வருஷம் படித்தேன்னு சொல்லி கொடுத்து வேறு வழி இல்லாமல் இவர் இப்போ அவங்க கடையிலேருந்து வேலையை பொழப்ப விட்டுட்டு அந்த காலேஜில் போய் கேட்குறாங்க. இந்த வருஷத்தில் இந்த மாதிரி பேரில் யாருமே படிக்கலையே அப்படின்றாங்க. அவருக்கு தூக்கி வாரி போடுது. சார் கொஞ்சம் முன்ன பின்ன பாருங்கள் சார் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, தங்கமயிலுங்கிற பேரே இது வரைக்கும் இந்த காலேஜில் வரல அப்படிங்கிறாங்க. சரவணுக்கு அப்படியே அள்ளு விடுது. உடனே வெளியில் வந்து கால் பண்ணுறாங்க. தங்கமயில போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. அப்படிலாம் இல்லைங்க அப்படி இப்படிங்கிறாங்க. மரியாதையாக சொல்லு, எந்த காலேஜில் படித்த? அப்போ நான் மறந்துட்டு சொல்லிட்டேன் போல இருக்குங்க, வேறு காலேஜில் படிச்சிருப்பேன் போல இருக்கு. என்ன இன்னும் பொய் சொல்றியா? 3 வருஷம் படித்த காலேஜ் மறப்பியா? இரு வீட்டுக்கு இரு, நான் வர்றேன், வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஐயோன்னு பயப்படுறாங்க. அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா எனக்கு பயமாக இருக்குமா. இருடி இருடி நான் வரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்துடுறாங்க. மீனாவுக்கு இப்படி மாதிரி நடந்துச்சுல, அதனால நான் வாழ்த்து சொல்லிட்டு போக வந்தேன் அப்படின்ட்டு, சூப்பர்மா இப்படி தான் இருக்கணும் பொண்ணுன்னா அப்படின்னு வாழ்த்து சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா தேங்க்ஸ்மாங்கிறாங்க. ராஜி நீ டான்ஸ் ஆடி பைக்கு வாங்கியிருக்கியாமே, என் மயிலு சொன்னா என் தங்கச்சிங்க 2 பேரும் நல்ல பேர் எடுத்திருக்காங்கன்னு. சூப்பர்மா சூப்பர்மா அப்படிங்கிறாங்க. ஏன் என் மருமக தங்கமயிலும் தான் நல்லா சமையல் கலையில் பேர் போனவ, அது மாதிரி எந்த பொண்ணு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எப்படியோ சம்மந்தி உங்களுக்கு 3 மருமகள் நல்ல மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு வாடி தங்கமயில் நான் என் மகளோட பேசிட்டு வரேன் அப்படின்னு கூட்டிகிட்டு உள்ளார போயிருது. என்னடி என்னடி ஆச்சு? போமா உன்னால தான் இன்னைக்கு பாரு அவர் வரப்போறாருன்னு கதி கலங்கி போய் தங்கமயில் நிற்க கரெக்டாக சரவணன் வராங்க. அம்மா தங்கமயில் எங்கம்மாங்கிறாங்க. என்னடா வந்தது வராதம்மா பொண்டாட்டியை கேட்குற அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா எங்கன்னு கேட்டேம்மா, இது ஒரு தப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா வந்திருக்காங்க உள்ளதா இருக்கா அப்போ அப்படின்னு சொன்னகையோட, அவங்க அம்மா வந்துட்டாங்க, எதுக்கு அவங்க அம்மா வரணும்னு உள்ளார போகிறாங்க. அப்படியே செம்ம கோவத்தில் வந்தார். அவங்க அம்மா பார்த்தனால கொஞ்சம் அடங்கிட்டு வாங்கத்த அப்படிங்கிறாங்க. வாங்க தம்பி அப்படிங்கிறாங்க. பம்மிக்கு நிற்கிறாங்க. நான் ஒன்று கேட்குறேன் அத்தை, உங்களுக்கு இப்போ தெரியுதா தெரியலையா, உங்கள் மகன் எங்கே படிச்சிச்சு, எவ்வளோ பொய் தான் என்கிட்ட சொல்லுவா, பொய் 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 பொய், ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தேன்னு சொன்னால், படித்ததை பற்றி அட்ரஸ் கேட்டால் என்னென்னமோ தப்பு தப்பாக சொல்லி எங்கள் காலேஜில் போய் கேட்டால் இந்த பொண்ணு படிக்கவே இல்லைங்கிறாங்க. சொல்லுங்க அத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கண்ணை மூடிட்டு எனக்கு எவ்வளோ செம்ம கோவம் வருது தெரியுமா, ஏன் இப்படி பொய் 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 அப்படிங்கிற பார்த்தா காலில் விழுந்து கிடக்குது மாமியார். ஐயோ அத்தை எந்திரிங்க அத்தை, ஏன் அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கதவை நல்லா லாக் போட்டுருது. தங்கமயில் போயிட்டு ஐயோ என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படிங்குது. அட எந்திரிங்க அத்தை, ஏன் அத்தை நீங்கள் மன்னிச்சிட்டேன்னு சொன்னா தான் நான் எந்திரிப்பேன். சரி மன்னிச்சிட்டேன் எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கல. அப்போ தான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. என் புள்ள 12வது தான் படிச்சிச்சு அத்தை மாப்பிள்ள, அதனால என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, நான் அவள் அப்பவும் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொன்னா நான் தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு ஆடி போறாரு. ஏன் தங்கமயிலு உங்கள் அம்மா சொன்னா நீ சொல்லாம விட்டுருவியா, உண்மையை மறைச்சிருவியா? ஐயோ நான் அப்பவே சொன்னேங்க, பொண்ணு பார்க்க வரையில ஏமா இப்படி சொல்கிறேன்னு சொன்னேன், ஒரு கெத்தாக இருக்கட்டும்னு சொல்லி பிடிச்சுங்க. எனக்கு வீட்டு வேலை பார்த்து அத்தை உங்களை மாமா எல்லாரையும் கவனிச்சுக்கிற வேலைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா மாமா. ஏன் மாமா என்னை மன்னிச்சுங்க மாமா, நான் நல்ல ஒரு மருமகளாக இருப்பேன் மாமா, படிப்பு தான் முக்கியமா மாமா, அப்பா கிட்ட சொல்லி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படிங்கிறாங்க. மாமா கிட்ட நீங்கள் தான் சொல்லணுங்கள, நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருன்னு சொன்னனே அப்படின்னு காலெல்லாம் விழுந்தனே அப்படிங்கிறாங்க. காலைல விழுந்தா நீங்கள் சொன்ன பொய்யை நான் மறந்துடணுமா? மறக்க சொல்லல மாப்பிள்ளை, கொஞ்சோன்னு கருணை காட்டுங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அவருக்கே பாவமாக இருக்குது. ச்சே, இப்போ நான் எங்கள் அப்பா முகத்தில் நான் எப்படி முழிப்பேன், அவர்கிட்ட நான் இது வரைக்கும் ஒரு பொய்யை கூட சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, பொய்யை உண்மையாக்கிடலாம். என்ன சொல்கிறீங்க? 3 வருஷம், ஜஸ்ட் வெறும் 3 வருஷம் காலேஜுக்கு இப்போ அப்ளை பண்ணால் 3 வருஷத்தில் அவள் டிகிரி வாங்க போகிறா, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்கே, சரி கரெக்டாக நீங்கள் அந்த +2 சர்டிஃபிகேட்டாக உண்மை தானே, அதை கூட நான் அதை வச்சு அப்ளிகேஷன் போடுறேன், நீ காலேஜில் நீ படிக்கிற கரசுலேயே படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு வெளில போகிறாங்க. நான் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல, நீயும் சொல்ல வேணாம் அத்தை, உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா. ஐயோ அம்மா அப்படி தங்கமயில அள்ளு விடுது. ஏம்மா ஒரு பிரச்சனையில் தப்பிச்சா இன்னொரு பிரச்சனைக்கு மூட்டி விடுற, ஏண்டி அதே உன் புருஷன் போயிட்டான்ல பேசாம, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம் நொப்பறம் என்ன, இன்னும் 3 வருஷம் என்னை படிக்க சொல்ல போறாரு, ஐயோ இந்த பிரச்சனை இப்படியே முடிச்சிருக்கலாமே, மறுபடியும் ஏமா படிக்கிறான்னு சொல்லி என்னை பிரச்சனையில் ஐயோ அப்படின்னு உட்காந்து அழுகுது. அடி விடுடி, இப்போதைக்கு தப்பிக்கிறோமா அதைத்தான் பார்க்கணும். அடுத்த 2 நாள் கழிச்சு எனக்கு படிக்க இஷ்டம் இல்லைங்க, ஏங்க ஏங்க நான் வீட்டிலே வேலையை பார்த்துட்டு உங்கள் அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லு, ஆமாம் என் பேச்சை கேட்பாரு, ஏதோ நீ காலில் விழுந்தனாலும் மன்னிச்சிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அம்மா வெளியில் வந்து மெல்ல எட்டி பார்க்குறாரு, என்ன பொசிஷனில் இருக்கான்னு பார்த்தா சரவணன் சாதாரணமாக அவங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாடா சாதாரணமாக இருக்கிறாரு இந்த மனுஷனை, மறுபடியும் பிரச்சனை எங்கள் ஆத்தா, ஐயோ உன் பேச்சு இனிமேல் நான் கேட்கவே கூடாதுமா அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.